கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவன் நல்லவனுக்காக உயிரை கொடுப்பான், கெட்டவனுக்காக உயிரை கொடுப்பார்களா? ஆனால் இயேசு கிறிஸ்து உலகத்தின் எல்லாருக்காகவுமே, எல்லாருடைய பாவத்துக்காகவும் தன் மேலே அதை ஏற்றுக்கொண்டு அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சிலுவையிலே தொங்கப்பட்டார். எனக்கு அன்பானவர்களை, நான் உண்மை சம்பவங்களை சிலதை சொல்லுகிறேன். ஒரு காரில் ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதாவது போயிட்டுருக்கும்போது டிரைவர் ஓட்டிகிட்ருக்காரு. ஒரு செகண்டில் அவர் தூங்கிட்டார். அப்போது அந்த பாலத்தில் போகும்போது லைட்டாக அது வேகமாக உரசவும் அது என்ன ஆயிடுச்சுன்னா தீ பிடிச்சிச்சு கார். அப்போ டிரைவர் இந்த சைடு அப்படி இறங்கி போயிட்டார். பின்பக்கம் இருந்த கணவர் வந்து அவருக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் மின்பக்கம் இருந்த மனைவிக்கு அவங்க கால் வலிக்குதுன்னு மின் சீட்டில் உட்காந்துருக்காங்க. கால் அப்படியே நசுங்கிருச்சு. அந்த பாலத்தில் மோதவும் ஒரு பக்கம் நசுங்கவே அவங்க கால் மாட்டிக்கிச்சு. அவர் என்னவோ எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, ஏன்னா பின்பக்கம் எரிஞ்சிகிட்டு இருக்கு காரு. அந்த அம்மா எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த கால் நசுங்கவே அந்த கால் வர மாட்டேன்து. அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் போயிருங்க, நீங்கள் போயிருங்க அப்படின்றாங்க. ஆனால் அவர் வந்து இல்லை, நான் உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன்னு அவர் எவ்வளோ அந்த இரும்பை எவ்வளோ தள்ளி விட்டு அந்த காலை எடுக்க முடியுமான்னு எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் முடியல. அந்த அந்த ரெண்டு பேருமே அதில் எரிஞ்சு இறந்துட்டாங்க. கார் அப்படியே குப்புன்னு திடீர்னு பிடிச்சி ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் தன்னுடைய குழந்தைய அவங்க, இது நான் சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டது, ட்ரெயின் தண்டவாளத்தில் பிள்ளையை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது அந்த பிள்ளை தண்டவாளத்தில் கால் மாட்டிக்கிச்சு. ட்ரெயின் வருது ஒரு பக்கம். இப்போ இவங்க காலை அந்த குழந்தை எடுக்க முடியல. உடனே என் மனைவி என்ன செய்கிறா, நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு. கணவன் இல்லை இல்லை நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பேரும் லாஸ்ட்டில் அந்த குழந்தைய விட்டுட்டு போக மனசு இல்லாமல் அந்த குழந்தைய இருக்க அணைச்சிக்கிட்டு அந்த குழந்தைக்காக அப்படியே அம்மா அப்பா ரெண்டு பேருமே அந்த குழந்தைக்காகவும் இவங்களும் உயிரை விட்டுட்டாங்க. ட்ரெயின் அப்படியே மோதிருச்சு, 3 பேருமே அவுட்டு. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒன்று நம்ம குழந்தைக்காகவும் நம்ம மனைவிக்காக நண்பர்களுக்காக நம்ம உயிரை கொடுக்கலாம். ஒரு பாவிக்காக நம்மளை கொடூரமாய் பாவம் செய்தவனுக்காக நம்ம உயிரை கொடுப்போமா? நிச்சயமாக கொடுக்க மாட்டோம். ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்து ஒரு பாவிக்காக தான் அவர் பூமிக்கு வந்தார், நம்மளுடைய பாவத்துக்காக. ஒரு பாவின்னு நம்ம சொல்லக்கூடாது, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாவிகளை ரட்சிக்கவே உலகத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் வந்தார் என்று.
எனக்கு அன்பானவர்களே, எவ்வளோ நல்ல தேவன் இல்லையா? ஸோ அவர்கிட்ட நீங்கள் வாங்க. யாராக இருந்தாலும் உங்கள் பாவங்களை ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவர் என்ன செய்வாராம்? அவங்க பாவங்களை மன்னித்து வெண் பஞ்சு போல ஒரு அருமையான பஞ்சு எப்படி இருக்கும், பனி எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெண்மையாக ஆக்குவாராம். உங்கள் உள்ளத்தை பரிசுத்தமாக மாற்றுவாராம். அதனால் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு கேளுங்க. இதற்காக தான் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் என்ன செய்கிறோம், மெசேஜ் சொல்கிறோம். யாராக இருந்தாலும் அது ஆஸ்பத்திரி, கைதிகள் மத்தியில், இந்துஸ் மத்தியில், முஸ்லீம் எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறோன்னா, மனம் திரும்புங்க, ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தில் உங்களை ஏற்றுக்கொள்வார் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறோம். நீங்கள் மனம் திரும்புங்க, உங்கள் பாவத்துலேருந்து என்ன செய்யுங்க, மனம் திரும்பி பரிசுத்தமாக வாழுங்க. ஆண்டவர்கிட்ட இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டுமே அந்த மன்னிப்பு இருக்குது. அதனால் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து ஆண்டவரே நான் பாவி, என் பாவங்களை மன்னிச்சிருங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் அந்த முழு உள்ளத்தோடு, அதாவது நீங்கள் பாவின்னு உணர்ந்த ஆண்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாலே அது யாராக இருந்தாலும் ஆண்டவர் மன்னிப்பார். சரிங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.